anna university அந்த பொண்ணுக்காக அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு ரூம் போட்டெல்லாம் உட்கார்ந்து யோசிச்சு விதவிதமா வித்தியாசமா டிசைன் டிசைனா திணுசு திணுசா போராட்டம் பண்றாங்கல்ல. சாதாரண அனல் பறக்கிற போராட்டம் இல்லை சார், உடம்புலேருந்து ஆவி வெளியில பறந்து போற போராட்டம். இவ்வளோ போராட்டம் பண்றாங்கல்ல, உண்மையிலே அந்த பொண்ணு மேல அவங்களுக்கு அனுதாபமும் அன்பு அளவுக்கு மீறின ஒரு பாசம் கொட்டி கடந்து அதை தட்டி எழுப்பி உணர்ச்சி போராட்டமாக இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கிய. அன்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு அரசாங்கத்தை வம்புழுக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. எந்த இடத்துல பர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்களோ அங்கேதான் பயங்கர ஃபோர்ஸாக இறங்குறாங்க. நம்ம அண்ணாமலைன்னு தடையை மீறி போராட்டம், ஐயா எடப்பாடியாரு தடையை மீறி போராட்டம், நம்ம அண்ணன் ஜீமா தடையை மீறி போராட்டம். இப்போ அந்த வரிசையில் அக்கா சௌமியா அன்புமணி அவங்களும் தடையை மீறி போராட்டம். ஆனால் இதில் ஒரு ஆள் மட்டும் ரொம்ப வித்தியாசமாக, நமக்கு இந்த தடை போலீஸு அடிதடி இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா, பொழுதுபோக்காக ஒரு போராட்டத்தை பண்ணிடுவோம்னு சொல்லி பொடி நடையாக போயிட்டு கிண்டியில் உட்காந்து வழக்கம் போல் ஒரு பேப்பரை கொடுத்துட்டு வந்திருக்காப்புல. அதை பற்றி இல்லை, அவர் பங்குக்கு அவர் செய்யணும், அதை அவர் பண்ணிட்டு வந்துட்டார். அவரோடது என்றைக்குமே வந்து அகிம்சை தானே, இறங்கி போராடுறதெல்லாம் கிடையாது இல்லையா. இப்போ இவங்க போராடுறாங்கல்ல, அங்கங்கே மறியல் பண்ணி இறங்கி ஆட்களை கூட்டி நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி அவங்க அத்தனை பேரும் விளம்பரத்துக்காகத்தான் வந்து இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு நான் சொல்லலைப்பா, நான் சொல்லலை. எதுக்குடா இந்த மானக்கட்ட பொழப்பு? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹேர் கட் பண்ணிக்கலான்ற மாதிரி அவரோட பதில் இருந்தது, அங்கே இருந்தது. இவங்க அத்தனை பேரும் நடிக்கிறாங்க, வேணும்னே இந்த விஷயத்தை அரசியல் ஆக்குறாங்க, இதுலையும் ஒரு ஆதாயம் தேடுவிய அறிவு கட்டவங்களா அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. அதே டோனில் தான் ஆக்சுவலி அவர் டீசெண்டாக சொல்லிட்டாரு, நான் கொஞ்சம் தெளிவாக எடுத்து சொன்னேன். இவங்க உண்மையிலே இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா? அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ தூரம் இறங்கி அரசியல் பண்ணுறாங்க இந்த பொண்ணை வச்சு. பத்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்கல்ல, அதை இறங்கி நின்று துணிஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து நின்று தைரியமாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஆளாளுக்கு அவங்களுக்கே போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிறாங்கன்னு வைங்கள. யாரும் சொல்லலைனாலும் இந்த வார்த்தையெல்லாம் சேர்த்து நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து சொல்ல வைக்கிறாங்க, அது வேற. ஆனால் ஏன் நல்லா தெரிஞ்சாங்க, ஒரு வேளை இந்த மாதிரி தடையை மீறி எவன் நின்று போராடுறானோ அத்தனை பேரும் குறைஞ்சபட்சம் ஒரு 48 நாள் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன்.
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ரூல்ஸ் இருக்குது. அது இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நாளைக்கு ஆட்சிக்கு வர போகிறவங்களா இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், மாறும் இல்லையா? யார் இருந்து பண்ணாலும் எப்படி பார்த்தாலும் எதிர்கட்சிகள் இதைத்தான் செய்ய போகுது. யார் எதிர்கட்சிகளாக இருக்கோ அவங்க இந்த எந்த ஒரு விஷயத்தையும் அரசியலாக வந்து பண்ணுறது தான் அவங்க வேலை. அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க சுய லாபத்துக்கு பண்ணுற ஒரு விஷயத்த ஏதோ அவங்க வந்து வீர தீர சாகசம் புரிஞ்ச மாதிரி, இதுக்கு முன்னாடி பாவம் மக்களுக்காகவே உழைச்சி மக்களுக்காகவே போராடி நடு தெருவில் நடு ரோட்டில் ஓரமாக பஸ் ஸ்டாண்ட்லையும் ஓரத்துலையும் படுத்து, அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு கவர்மெண்ட் கார்பரேஷன் கக்கூஸில் குளிச்சு விட்டு எந்திரிச்சு வந்து போராடுற மாதிரியே பேசுவாங்க. எல்லாரும் அப்படித்தான் பேசுவாங்க. ஆனால் இந்த சட்டம் மட்டும் வந்துருச்சுன்னு வைங்களேன், 48 நாள் அரசாங்கம் போலீஸு பர்மிஷன் கொடுக்கல, அரசாங்கம் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. அதையும் மீறி அத்தை மீறி நீ பண்ணுறன்னா அரசியல் கட்சிகளுக்கு மட்டும், பொதுமக்களுக்கு இது கிடையாது. பொதுமக்கள் போராட்டம் அந்த மூமெண்ட்டு வேற, அரசியல் கட்சிகளுக்கு மட்டும். வேணும்னே விளம்பரம் பண்ணுறாங்கல்ல, அதுக்காக மட்டும் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பய போராட்டம்னு இறங்கி அங்கே நிற்பான். வரவே வீட்டில் உட்காந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டு நான் வீட்டுக்குள்ளே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுறேன்னு உட்காந்துருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேலே யாரும் இறங்கி வர மாட்டாங்க. எப்படி சாயங்காலத்தில் வெளில விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு தைரியம் தான். எவ்வளோ நேரம் இவங்களை பிடிச்சி உள்ளே வச்சு சோறு போட்டு வளர்க்குறது? அதுவும் மண்டபத்தில் மண்டபக்காரன் வாடகை வேற கேட்பேன், எங்கே போகிறது? இப்போ அக்கா சௌமியா அன்புமணி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்களோட அந்த பசுமை இதுவோ ஏதோ ஒரு இதில், ஆக்சுவலி பாமக தான் பேரை மாற்றிருக்கலாம். அந்த அமைப்பில் ஒரு 200 பேர் 250 பேர் போராட்டம். அங்கே பர்மிஷன் வழக்கம் போல் கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல. சீமானண்ணா இருக்கட்டும், ஐயா எடப்பாடியாராக இருக்கட்டும், அண்ணா அண்ணாமலையாக இருக்கட்டும், யாருக்குமே வந்து கிடைக்கல பர்மிஷன். சௌமியா அன்புமணி அக்காவுக்கும் கொடுக்கல, மாட்டேன் அப்படின்ட்டார். ஆனால் அதையும் மீறி நாங்கள் போய் இறங்குவோம், நான் அதை பண்ணுவேன், என் பங்குக்கு நான் போராடுவேன், என் பேரும் அதான் anna university மாணவிக்கு நியாயம் வாங்கி கொடுத்ததுல உபயதாரர் அப்படின்ற பேரில் என் பேரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அக்கா அங்கே தடையை மீறி போராட்டம் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. சாயங்காலம் வெளியில வந்துருவாங்க. இதுக்கு இடையில அக்கா இது அன்புமணி ஐயா வந்து ஒரு போராட்டம், ஒரு பாதுகாப்பு, ஒரு பர்மி, அந்த இதுக்காக பெண்கள் அக்கறை நலன் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லையா? அவங்க மானம் போச்சுன்னா நீங்கள் ஹாயா உட்காந்து வேடிக்கை பார்ப்பீங்களா? போராட கூட தமிழ்நாட்டில் உரிமை இல்லையா? என்ன அராஜகம், என்ன அட்டூழியம் அப்படின்ற மாதிரி ஐயா பேசினார். நீங்கள் பாதுகாப்புக்காக உண்மையிலேயே போராடினீங்கன்னா பரவாயில்ல, பப்ளிசிட்டிக்காக தான் போராடுறீங்களாமே. நான் சொல்லலை சார், அந்த போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷனுக்காக வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, சென்னை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நாங்கள் நடத்தணும், இதுக்கு முன்னாடி பண்ணவங்கலாம் அப்படி பண்ணலை, ஆனால் இவங்க அப்படி கொஞ்சம் லீகலாகவே போவோம், எப்படி போலீஸ் நம்ம மேலே கை வைக்குதுன்னு பார்ப்போம். அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த போராட்டம் ஒரு சமூக நலனுக்காக, பெண்களோட பாதுகாப்புக்காக கண்டிப்பாக கோர்ட்டு பர்மிஷன் கொடுக்கும் அப்படின்னு. ஏன்னா ஐயா போனவர் சாதாரணமான ஆள் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வேறு. ஐயா போயிருக்காரு, கொடுத்துருவாங்க, சென்டிமெண்ட்டாக டச் பண்ணால் சாட்சி போடலாம் அப்படின்னு சார். ஆனால் அவர் போய் வாங்கி பார்த்தோன்னே நீதிபதி ஐயா ஐயா வேல் அவர் நினைக்கிறேன், அவர் வேலில் தான் ஆரம்பிக்க, அவர் தான் சொல்லியிருக்கார், உங்கள் நெஞ்சில் போராடுறீல்ல, உங்கள் அத்தனை பேர் நெஞ்சிலையும் கை வச்சு சொல்லு, பெண்களுக்கு நாங்கள் உறுதுணையாக பாதுகாப்பாக நிற்போம், எங்களால் அந்த பாதுகாப்பை கொடுக்க முடியும், நீ நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்க பார்ப்போம். ஏயா இப்படி அலையிறிய, ஏதாச்சும் இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு அரசியல் ஆக்குறீங்க? நீங்கள் சொல்லியா நாங்கள் கேஸ் எடுத்தோம், இவ்வளவு போராடி இல்லை, எவனாச்சும் ஒருத்தன் வந்து கேஸு கொடுத்தியா என்கிட்ட? ஐயா அப்படிதான் கேட்டிருக்காரு. அதை நாங்களாக தானே முன் வந்து எடுத்தோம் கேஸை, எவனா யாராச்சும் வந்து கேஸ் வந்து இல்லை, வெறும் போராட்டம். போலீஸு மேலே நாங்கள் அந்த இதை ப்ரெஷரை போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் போலீஸ் கமிஷனர் மேலேயே ஆக்ஷன் எடுக்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். மகளிர் ஆணையம் வந்திருக்கு, இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ளே இறங்கி இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு நஷ்ட ஈடு, அந்த இழப்பீடு அதை கொடுத்துருக்கோம். அந்த பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ அதை அத்தனையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கோம். 3 பேர் டீமு ஐபிஎஸ்ஸை ஃபார்ம் பண்ணி, லேடி போலீஸ் எல்லாமே ஐபிஎஸ் போலீஸ்ன்னு சொல்லிடக்கூடாது, லேடி ஐபிஎஸ் 3 பேரை கொண்டாந்து உட்கார வச்சுருக்கோம். டைரக்ட் ரிப்போர்ட்டிங்க்கு கேட்டிருக்கோம், எஸ்ஐடி போட்டிருக்கோம். இதை தாண்டி இப்போ நீ போராடுற அப்படின்னா உன்னோட உண்மையான நோக்கம் ஒரு விளம்பரம் தானே. இது எல்லாத்தையும் ஒரு கேஸில் இவ்வளவு ப்ராக்ரஸ் நடந்திருக்க இடத்துல நீ வந்து எதுவுமே பண்ணாத மாதிரி குற்றவாளி என்னமோ குற்றாலத்தில் ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய. இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு அனுமதி தர முடியாது. கிட்டத்தட்ட என்ன சொன்னா அப்படின்னா, இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா, நீங்கள் பண்ணுறதுக்கு பேர் பச்சை அப்படின்னு சொல்லாம அவர் சொல்லியிருக்காரு. இப்போ யாரோ இப்போ வேற யாராச்சும் இதை சொல்லியிருந்தாங்கன்னு வைங்கள, அவங்கள வந்து இவங்க அப்படித்தான் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஊபி. எங்கே நீதிபதியை பார்த்து யாராச்சும் ஒரு வார்த்தை சொல்லுங்க பார்ப்போம். நீதிபதி தான் போலீஸ் மேலே என்னென்ன பிரச்சனை, அந்த எஃப்ஐஆர் லீக் இருக்குல்ல, அதுக்கு என்ன ஏதுன்னு பிடிச்சி கலட்டு கலட்டுன்னு கலட்டுனது நீதிமன்றம் கலட்டுச்சு. யார் என்ன ஏதுலாம் பார்க்கல. இந்த போலீஸ் சரியாக ஹேண்டில் பண்ணலன்னு மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு சொன்னுச்சு. சிபிஐ விசாரணை இவங்க கேட்குறப்ப சிபிஐ விசாரணை தேவையில்லை, ஒரு எஸ்ஐடி போட்டுக்கலாம், நாங்கள் இங்கேருந்தே பண்ணுறோம், ப்ராக்ரஸ் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நிராகரித்தது நீதிமன்றம்.
நீதிமன்றம் எல்லா வேலையும் இறங்கி நின்று இப்போ உள்ள பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் நீங்க இறங்கி உள்ள போராடினீங்கன்னா எந்த இடத்துல, எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய மன குமுறலும் கூட உண்மையிலேயே. இதுக்கு இவ்வளவு தூரம் போராடுறாங்களே, தமிழ்நாட்டில் இது ஒண்ணு மட்டும் தான் நடக்குதுன்னு வச்சுக்கிறீங்களா? ஏன் இதுக்கு எல்லாரும் போராடுறாங்கன்னா ஒட்டுமொத்த மீடியா ஃபோக்கஸ் இங்கே உட்கார்ந்துருக்கு. ஒன்றும் இல்லை, வேலூர்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. செஞ்சவங்க நார்த் இந்தியன் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரே ஜோடியா இருந்திருக்காங்க. அந்த வழியா போன ஒரு நார்த் இந்தியன் கும்பல் அவனை அடிச்சு தோர்த்திட்டு அந்த பிள்ளைய இதை விட கொடூரமா பண்ணியிருக்காங்க. எவனுக்காச்சும் தெரியுமா? எங்கேயா கேள்விப்பட்டீங்களா? புதுக்கோட்டையில ஒரு பொண்ணு மர்மமான முறையில் செத்தே போச்சு, கொன்னு தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு எவனாச்சும் எங்கேயாச்சும் போய் போராடணுமா? இல்லப்பா. நம்ம பொள்ளாச்சி கேஸு, நான் இதுக்கு அதுக்கு சரின்னு சொல்லவே வரல. பொள்ளாச்சி கேஸ்ல பண்ணவனும் ஒன்று தான், anna university கேஸ்ல சிக்கினவனும் ஒன்று தான். ஆனா இவ்வளோ போராடுறீங்கள, இப்ப பொள்ளாச்சிக்கு போராடி வாங்கி கொடு 6 வருஷம் ஆச்சு. இது வெறும் 6-7 நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள எவ்வளவோ ப்ராக்ரஸ் உள்ள போயிடுச்சு. நீங்க இதுக்காக போராட வேண்டிய சூழ்நிலை வரும், கண்டிப்பா வரும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, யார் அந்த சாரு, அந்த கேள்வி இருக்குது. ஐயா எடப்பாடியார் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாரு பொள்ளாச்சிக்கு மட்டும். அப்புறம் சொல்லுவாங்களா மாட்டாங்க, பொத்தி பொத்தி பாதுகாத்தாப்புலே. ஏன் ஏன் எங்க அப்ப எங்க போனாப்புல இவரு கேட்க? நான் இதையும் இதையும் ஒப்பீடுக்கே வரல. இவங்க எடுத்த ஆக்ஷனு, அந்த ஆக்ஷனுக்கு பக்கத்துல நீங்க என்ன ரியாக்ஷன் இது வரைக்கும் பண்ணிருக்கீங்க அந்த கேஸ்ல நீங்க இருந்த வரைக்கும்? இதே அண்ணாமலை அண்ணன் தான் அப்ப கூட்டணியில் இருந்தாரு. அடிச்சு ப்ரெஷரை போட்டு இறங்கி அன்னைக்கு நீங்க சிபிஐ கூப்பிட்டுருக்கணும், அன்னைக்கு கூப்பிட்டுருக்கணும். நீங்க அடக்கி வாசிச்சிங்க இல்ல. ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. இப்ப அண்ணன் சீமானு நாங்க பேசவே கூடாதா, நாங்க போராடக்கூடாதா? போராடலாம் சார், போராட வேண்டிய அவசியம் என்ன, போராடலாம். ஆனா எதுக்கு பைத்தியக்காரன் தான் எதுக்கு போராடுவேன்? சொல்லி புரிய வைக்க முடியல. எல்லா ப்ரொசீஜரும் பண்ணியாச்சுடா. அது கேஸ் அது மாட்டு நடந்து, இப்போ கேஸ் நடத்துறது தான் உங்களுக்கு பிரச்சனையா? எனக்கு என்னமோ அது டவுட்டாக இருக்கு. இந்த கேஸை விசாரித்து ஒருத்தர் உள்ளே போட்டு டீமை ஃபார்ம் பண்ணி இவ்வளோ தூரம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கோஆப்ரேட் பண்ணுறது அது பிடிக்கலையா? ஏன் உங்க ஆளுங்க யாராவது உள்ளே இருக்கா என்ன அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதா? அண்ணாமலை அண்ணன் ஆரம்பித்து வச்சது அந்த சாட்டர்டேயில், ஐயோ அது வித்தியாசமாக வைரல் ஆகி போச்சு, நம்ம என்னென்ன பண்ணுவோம்? அதுதான் சௌமியா அன்புமணி அக்கா ஆமை நெக்ஸ்ட், அதாவது அடுத்தது நான் தானா அப்படின்ற ஒரு போஸ்ட். ஒவ்வொருத்தரும் டிசைன் டிசைன் அவங்களோட ட்ரேட் மார்க்கை ஃபிக்ஸ் பண்ண பார்க்குறாங்க ஒவ்வொருத்தரும். அல்டிமேட்டாக சசிகலா அம்மா அவங்க என்ன சொன்னாங்க, இந்நேரம் எங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தா இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குமா? எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குமா? போலீஸ் அவ்வளோ கவனக்குறைவாக இருந்திருக்கு, ஒரு எஃப்ஐஆரை லீக் பண்ணுற அளவுக்கு என்ன ஆச்சு? போயிட்டு அப்போலோவில் என்ன ஆச்சுன்னு முதல்ல அதை கண்டுபிடிங்க மேடம், அதை எங்களுக்கு சொல்லுங்க மேடம்.
கொடநாட்டுக்கு எவன் உள்ளே போனா, எதுக்கு உள்ளே போனா, எவ்வளோ போச்சு, அதை சொல்லுங்க மேடம். அதையும் சொல்லுங்கன்றான். நாங்கள் இதை கேட்காதீங்கன்னு சொல்லலை. இவ்வளோ தூரம் குப்பையா மூட்டை மூட்டையாக தூக்கி முதுகுல வச்சுக்கிட்டு இங்கே நல்லா வேலை பார்த்துட்டு இருக்க வேலை பார்த்து வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்கீல்ல, அதை நினச்சாதான் இது அரசியல் இல்லாமல் வேற என்ன? இவ்வளோதான் இவங்க பண்ணுற அரசியல். அதான் ஏதாச்சும் ஒரு இடம், ஒரு ஒரு ஏதோ ஒன்று, ஒரு பணம் கிடச்சாலும் சரி, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணாலும் சரி, அவங்க அதை தூக்கி வச்சுக்கிட்டு ஐயா இதுதான் நியாயம் கிடைக்காதா, அனாதை பணத்தை ரோட்டில் போட்டு வசூல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு இவங்களுக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. அவ்வளோதான். உண்மையான அக்கறை இருந்தால் அடிப்படை எதுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. ஒரு அக்கா கூட, நிர்மலா பெரியசாமி அக்கா, அந்த அக்கா கேட்டாங்க, ஏங்க எனக்கு தெரியும், நான் சொல்லவா, ஊருக்கே தெரியும், சொல்லவா? சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. உங்களை யார் இப்போ தடுத்தா? இவ்வளோ தூரம் இறங்கி எவ்வளோ பேசுகிறோம், அந்த ஒரு வார்த்தை அந்த பேரை சொல்லிட்டு போங்களே, சொல்லிட்டு போயிருவீங்களா? ஏன்னா சும்மா போகிற போக்கில் இந்த ஒரு சீட்டை எடுத்து போ அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஒரு பேரை பிடிக்காத பேரை போட்டு கொடுத்துட்டு போகிற வேலை இல்லை இது. ஆதாரம் கேட்பாங்க, சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். சும்மா எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட்டுவிட்டு போயிட வேண்டியது. இந்த இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஆளுநர் வரைக்கும் போயிட்டாங்க. ஏன் ஆளுநர்கிட்ட விசாரிக்க கூடாது? ஆளுநர்கிட்ட அந்த சார் யாருன்றதை விசாரிப்போமே. பாவம் அவருக்கு வந்து கால கொடுமை உண்மையிலேயே. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சும்மா அது இன்வெஸ்டிகேஷன் உள்ளே போயிட்டு இருக்க போய் ஆளாளுக்கு போலீஸாக மாறிடுறாங்க. என்ன தகவல் வந்தது, அந்த தகவலில் என்ன இருக்கு, மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் இவங்களுக்கு வேலை இல்லை. உண்மையிலேயே அந்த யார் அந்த சாருன்னு கண்டுபிடிச்சாலும் கூட அதுக்கப்புறம் இறங்கி உட்காந்து நீதி வேணும் நீதி வேண்டும், அதில் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது சொல்லுவாங்க போல. அவங்களுக்கு தேவை ஒரு பிரச்சனை, கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு போய் இந்த பிரச்சனையை மக்கள் மனசுக்கு உள்ள விதைக்கணும். அதான் இதுக்கு வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கலை, குற்றவாளியை பாதுகாக்குது. எந்த குற்றவாளியை பாதுகாக்குது அதையாவது சொல்லுங்கய்யா. போகிற எதுக்கையா நான் சரிப்பட்டு வர மாட்டேன். கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நீதிபதிகள் இப்போ இடையில பூந்து தேவையில்லாமல் இன்னொரு வேலையை பார்க்காதீங்கன்னு இருக்காங்க. அவ்வளவுதான் இவங்களோட லட்சணம். அவ்வளோ தூரம் போயிருக்கு. இவங்க பண்ணுறது பூராமே ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஷோக்கு தான். மற்றபடி உண்மையில சீரியஸாக இறக்கி இவங்களுக்கு அதில் இவங்க எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் ஸ்கோர் பண்ணலாம் அதை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் நீதிபதி சொல்லியிருக்காரு. நான் சொல்லலை. எதுவாக இருந்தாலும் நீங்களாச்சு நீதிபதியாச்சு. நன்றி.